அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு நமக்கு வர இருக்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமான நாளில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு நம்ம எத்தனையோ வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுருப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பலன் கொடுத்துரும், ஒரு சிலருக்கு கர்ம வினைகள் காரணமாக தாமதமாகும். ஆனால் செஞ்ச பரிகாரம் என்றைக்குமே வந்துட்டு பொய்யாகாது, கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும். என்ன வந்து கொஞ்சம் காலதாமதம் வந்து ஆகும். இப்படி லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும் போது உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அது எல்லாமே வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சில நாட்கள் வந்து இருக்கும், அது ரொம்ப ரொம்ப எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். அந்த நாள் எதுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது எல்லாமே மேஜிக் போட்ட மாதிரி வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மெத்தட்ஸ்க்கு, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு நான் என்ன சொல்லுவேன், ஒன்று ஒன்றா பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அப்போ வந்து இது கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த மெத்தடுக்கு நீங்கள் 12 விதமான விருப்பங்களையும் கேட்கலாம், கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நிறைவேறும். நாளைக்கு நமக்கு 1212, அதாவது 12 12 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த போர்ட்டல் அப்படிங்கிறது ஒரு ஷிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக இந்த நம்பர் வரதுனால யாருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அடுத்தது கொஞ்சம் மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் சஞ்சலங்களாக இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடுவதற்கும் இந்த ஒரு சேர்க்கை வந்து உதவும். அது மட்டும் இல்லாமல் பணம் வந்து எங்ககிட்ட சேரவே மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாகுது, எத்தனை சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே தாராளமான பணவரவு உண்டாவதற்கும் இந்த ஒரு போர்ட்டலானது உதவி பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்புன்னு சொல்லலாம். அதாவது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரு கடைசி பிரபஞ்ச ஈர்ப்பு நாள், பிரபஞ்ச வசிய நாள், தேவதை நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 12 12 தான் சொல்லலாம். ஏன்னா மாதம் மாதம் நமக்கு தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் வந்துச்சுன்னா அது நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ நமக்கு வந்து டிசம்பர் மாதம், இது இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம், இதில் நமக்கு தேதியும் மாதமும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வந்திருக்குது. இதுக்கப்புறம் நமக்கு 2026 தான் வந்துட்டு இது மாதிரி ஒரு சேர்க்கை வரும். அதாவது அடுத்த மாதத்துக்கு, அதாவது ஜனவரிக்கு உண்டான அந்த ஒரு 1 1 போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எத்தனையோ வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்ட்டு நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க இல்லையா.
இப்போ நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதம் முடியறதுக்குள்ளாரே நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எப்போ செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நமக்கு ஒவ்வொரு போர்ட்டலுமே ரெண்டு டைமிங்கில் வரும். இப்போ நமக்கு இந்த 12 12 அப்படிங்கிறது இன்று நள்ளிரவு 12 மணி 12 நிமிஷம் அந்த மாதிரி வரும். அதே போல் நாளை மதியம் 12 மணி 12 நிமிஷம் அப்படிங்கும்போது வரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு டைமிங்குமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து பண்ண முடியும். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்குவீங்க. சரி, இந்த மெத்தடுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நம்ம சொல்கிறத நிறைவேற்றியும் கொடுத்துரும், பண வரவையும் அதிகப்படுத்தி தரும். அதுக்காக தான் இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாமே எடுத்துகிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம்னாலும் சரி அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யார்ட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த 1212 போர்ட்டல் கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரும். இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நமக்கு விருப்பங்களை பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இப்போ எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், ஒரு கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதும்போது கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, இது இனிஷியலோடு வந்து எழுதுங்க. நீங்கள் வேறு யாருக்காவது இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பேரை வந்துட்டு இதில் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. பிறந்த தேதி, மாதம், வருஷம். வருஷம்னு எழுதும்போது 4 டிஜிட் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து 1212 அப்படிங்கிற இந்த நம்பரை வந்துட்டு நாம் மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அதனுடைய எனர்ஜி லெவலை வந்து நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள் வந்து 1 2 இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு மென்ஷன் பண்ணலாம். 12 விருப்பம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த 12ஐயும் நீங்கள் சீரியல் நம்பர் போட்டு ஒன்று கீழே ஒன்றா வந்துட்டு எழுதிட்டு வரலாம். அதுவும் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கணும், பணமும் வேணும், வேலையும் கிடைக்கணும். இது மாதிரி 3 விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவேன். அதே போல் எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் கிடைக்கிறது அப்படின்னு எழுதுவேன். நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுவேன். அதாவது என்னுடைய விருப்பம் ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய விருப்பம் வந்து நடந்துருச்சுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுங்கள். பக்கத்தில் மறக்காமல் 1212 thank you அப்படிங்கிறத எழுதுறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரு ஏஞ்சலுக்கு நன்றி சொன்னோம், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த நன்றி உணர்வுக்காகவே அது வந்து நடத்தி தந்துடும். அதனால் இந்த 1212 தேங்க்யூங்கிறதையும் நீங்கள் ஒவ்வொரு லைன்லேயும் வந்துட்டு மென்ஷன் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ எனக்கு 12 விருப்பமெல்லாம் இல்லைங்க, ஒரே விருப்பம் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு விருப்பத்தையே நீங்கள் 12 முறை கூட எழுதுங்க. 12 முறை எழுதிட்டு 1212 thank you அப்படின்னு எழுதுங்க. எத்தனை முறை இந்த 1212 thank you தேங்க்யூன்னு நம்ம மென்ஷன் பண்ணிகிட்டே வரோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு அதிக பலன் வந்து கிடைக்கும். இப்போ குழந்தைங்க படிப்புக்காக, வீட்டில் வந்துட்டு நிம்மதியாக இருப்பதற்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணத்துக்கு, குழந்தைக்கு, சொந்த வீட்டுக்குன்னு நிறைய நம்மளுக்கு விருப்பத்துக்கு குறைச்சல் நிறைய இருக்குது இல்லையா? அதனால் 12எல்லாம் நீங்கள் எழுதுறதுனாலும் தாராளமாக எழுதுங்க. ஆனால் பக்கத்தில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஏஞ்சல் நம்பரையும் அந்த தேங்க்யூங்கிற வார்த்தையும் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு 1212 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரை மடித்து இதுக்குள்ளே ஏலக்காய் வச்சுருங்க. அந்த ஏலக்காய் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அதில் என்னென்ன விருப்பம் எழுதுனீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா அந்த 12 மணி 12 நிமிஷங்கும் போது அது கிராஸ் ஆகி போகும் இல்லையா? நம்ம ஆல்ரெடி அந்த நம்பரை நம்ம இந்த பேப்பரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அந்த எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளாரையும் போட்டிருக்கிறோம், நம்ம விருப்பத்துக்கு பக்கத்துலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம், கூடவே ஏலக்காயிலையும் வந்துட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இந்த வந்து அதை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இதை வந்து மதியம் 12 மணி 12 நிமிஷங்கும் போது நம்ம வந்து பேர்ன் பண்ணணும், எரிக்கணும், சரிங்களா? ஏலக்காய் மட்டும் எடுத்து நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். இந்த பேப்பர் வந்துட்டு நம்ம விளக்குலேயே மெழுகுவத்திலேயே காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விடணும். அப்படி ஊதி விடும்போது 1212 thank you அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊதி விடணும். இந்த மாதிரி வந்து பண்ணணும். நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த பேப்பரை எடுத்துகிட்டே போயிருங்க. அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு தீப்பெட்டி யூஸ் பண்ணி நீங்கள் அங்கேயே வந்துட்டு எங்கேயாவது எரித்து இதை வந்துட்டு ஊதி விட்டுருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எப்பவும் போல் நீங்கள் வாசலில் நின்று ஊதி விட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்த்தீங்க, அதாவது நைட்டே பார்க்கல, நாளை காலையில் தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு மதியம் 12 மணி 12 நிமிஷத்துக்கும் இந்த ஒரு டைமிங் வந்து இருக்குது இல்லையா, இந்த ஏஞ்சல் நம்பருக்கு மேட்சிங் ஆனது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ஒரு 11 மணி அப்படிங்கும்போதே இந்த மாதிரி பேப்பரில் வந்து எழுதி வச்சுட்டு இமேஜினேஷன்லாம் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 12 மணி 12 நிமிஷம் அப்படிங்கும்போது அது நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை நீங்கள் எரித்து வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. ஆனால் பர்ஃபெக்டான டைமுன்னு பார்க்கும்போது இந்த 12 12 அது நைட்டுனாலும் சரி காலையிலனாலும் சரி, நைட்டு நம்ம தூங்கிடுவோம், அதனால் எந்திரிச்சு எரிச்சிட்டு இருக்க முடியாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து மதிய டைம் வந்து கொடுக்குறேன். இல்லைங்க நான் நைட்டு வந்து முழிச்சிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த நைட்டே கூட இதெல்லாம் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு எரித்து ஊதி விடலாம். இது உங்களுடைய விருப்பம். அற்புதமான இந்த மெத்தடை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.